இல்ல, விசுவாசினா நீக்கப்பட்டதற்கு பிறகும் அப்படியே இருந்திருக்கணும்.
சுச்சுவேஷன்ல
அதுக்கு பேர் தான் விசுவாசம்.
அதுதான் அதுதான் அப்படி பார்க்கப்பட்ட சுச்சுவேஷன்ல தான்.
பலனடைகிற பொழுது, கட்சியில பொறுப்புல இருக்கிற பொழுது நான் இருப்பேன், நீக்கப்பட்ட உடனே நான் வேற கட்சிக்கு ஓடிடுவேன்னா அதற்கு விசுவாசம்னு நான் எடுத்துக்க மாட்டேன்.
ஆனால் நான் அவர் சொன்ன கருத்துக்கு டைரெக்டாக வந்துடுறேன். இன்றைய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் ஒன்று தான், ஒன்றாக தான் பயணிக்கிறாங்கன்னு ஒரு
இல்லை, நல்ல கருத்தா இருக்கலாம். அவர் அதிமுக இருக்கும்போது இதை சொல்லியிருந்தா அது நல்ல கருத்தா இருக்கலாம். கட்சி விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் இருந்த இடத்த களங்கப்படுத்துறது சரியான முடிவு அல்ல. நம்முடைய போட்டி, நம்முடைய கருத்து வேறுபாடு திரு எடப்பாடி பழனிசாமி என்கிற தனி மனிதரோடு, அதிமுக என்கிற கட்சியோடு அல்ல. இப்ப இவர் இன்றைக்கு சொல்லுகிற கருத்து திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுன்னா அந்த கட்சியிலிருந்தே இவர் வந்து முரண்படுகிறார். அப்ப அந்த கட்சியினுடைய நிறுவனர்களிலிருந்து முரண்படுகிறார். அப்ப எப்படி இவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தையும் அம்மா படத்தையும் பயன்படுத்துகிற தார்மீக உரிமையை பெறுவார்? அப்படி யோசிச்சு பாருங்க. இப்ப ரெண்டு ஒண்ணுன்னா அவர் கலைஞர் படத்தில வச்சிருக்கணும், கருணாநிதி படத்தில வச்சிட்டு இருக்கணும்.
இல்லை அவரு இல்லை, ஆனால் அவர் இன்றைய சூழல்னு தானே குறிப்பிடுறாரு, இதுக்கு முன்னாடி கிடையாது.
இன்றைய சூழ்நிலையில ஏன் எம்ஜிஆர் போட்டோ வைக்கிறாருன்னு கேட்கிறேன்.
eps அவர்கள் தலைமையில் அப்படி இருக்குன்னு சொல்ல வர்றாரு.
சரி, அப்புறம் ஏங்க எம்ஜிஆர் போட்டோ வச்சுட்டு இருக்கீங்க? எம்ஜிஆர் கட்சி தாங்க அதிமுக.